நான் இன்னைக்கு உளுந்து சோறும் சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். உளுந்து சோறு செய்வதற்கு உளுந்தும் முழு உளுந்து இந்த கோதுமை சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். உளுந்தை நல்லா ஊற வச்சு வெந்த பிறகு இந்த சம்பா கோதுமை ரவையும் போட்டு வேக வச்சு எடுக்கும்போது ஒரு பொங்கல் பருவத்தில் கிடைக்கும். உப்பு போட்டு இறக்கி வைக்கணும். சிக்கனை நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை போட்டு சிக்கன் நன்றாக வெந்தது மிளகாய் தனியாக தேங்காய் எல்லாம் வறுத்து அரைச்ச மசாலாவும் ஊற்றி கிரேவி பருவத்துக்கு எடுக்கும்போது சூப்பர் டேஸ்ட்டான ஒரு சிக்கன் குழம்பு கிடைக்கும். இதில் ஊற்றி சாப்பிடுங்க. வீக்லி ஒன்ஸு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் கை கால் வலி, முதுகு வலி, நம்ம வேலை செஞ்ச சீனம் எல்லாமே நீங்கும். அந்த காலத்தில் இந்த வேலைக்குன்னு வரவங்க மரம் சீனிக்கிழங்கு வெட்ட நடுறதுக்கு வருவாங்க. அவங்களுக்கு மத்தியானம் கஞ்சிக்கு இந்த உளுந்தங்கஞ்சி, பயறு கஞ்சி, சிறுபயிறு கஞ்சி தான் கொடுப்பாங்க. அவங்க நல்லா நல்லா வேலை செஞ்சுட்டு ஈவினிங் தெம்பாக போவாங்க. எங்களுக்கும் இது அறுவடை காலங்களை இந்த உளுந்தை வேக வச்சு வச்சுருக்கோம். நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஒரு கிண்ணத்துக்கு தருவாங்க. சாப்பிட்டுட்டு இதுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸை எங்களுக்கு தெரியாமல் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் நல்லா விளையாடிட்டு வந்து 5:30க்கெல்லாம் வந்து ஏதோ ஒன்று ரெண்டு ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு 6 மணிக்கெல்லாம் படுத்துருவோம். கரண்ட் இருக்காது, வெறும் விளக்கு தான் இருக்கும். அதனால சீக்கிரமே படுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள்.